ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது என்னென்ன மாற்றங்களை விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்க போகுது, இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குமா, இல்லை நிறைய பிரச்சனைகளை வந்து பார்க்குற மாதிரி இருக்குமா, எந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட இந்த பதிவு இருந்து இருக்க போகுதுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே புதிதாக ஒரு மாதம் பிறந்தாலோ சரி அல்லது வாரம் பிறந்தாலோ சரி, அந்த டைமில் நமக்கு ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து அந்த மாதத்தையோ அந்த வாரத்தையோ நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் ஆல்ரெடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், இந்த வருடத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அத்தனை விதமான கிரக பயிற்சிகளுமே, இந்த வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லக்கூடிய எல்லா கிரகங்களுடைய பயிற்சிகளுமே இந்த வருடத்தில் தான் வந்து நடந்திருக்கு. ஸோ இதிலிருந்து அடுத்தடுத்து வருடங்கள் வர வர நமக்கு நிறைய மாற்றங்கள் உறுதியாக வந்து இருக்கும். அதே போல் மாத கிரகங்கள், இந்த மாத கிரகங்கள் பார்த்திங்கன்னா முப்பது நாட்களுக்கு ஒரு முறை வந்து பயிற்சியாகக்கூடியது. ஸோ பெரும்பாலும் இந்த மாத கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை வைத்து தான் மாத பலன்களானது கணக்கீடு செய்வாங்க. அந்த வரிசையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடந்த மாதத்தை விட புதிதாக பிறக்கக்கூடிய மாதம் சிறப்பாக இருக்குமா இல்லையா அப்படின்றத அவங்களுடைய கிரக நிலைகள் தான் வந்து தீர்மானிக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த வரிசையில் இப்போ என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கையில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி கடகராசியில் இருக்கக்கூடிய சூரியன் சிம்மராசிக்கு வந்து பெயர்ச்சியாக போகிறாரு. அடுத்ததான் புதன். புதன் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வந்து போக போகிறாருங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான டைமிங்காக இருக்கும். அடுத்து சுக்கிரன் மிதுனத்தில் இருந்து கடகத்துக்கு வந்து மாறுறாரு. செவ்வாயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க முழுக்க கன்னி ராசியிலே தான் வந்து இருக்க போகிறாரு. சனி பகவானும் மீனத்தில் தாங்க வக்ரம் பெற்று இருக்க போகிறாங்க. ராகு கும்பத்திலும் கேது பகவான் சிம்மத்திலும் தன்னுடைய பணிகளை எப்போதும் போல தொடர இருக்காங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் என்ன மாற்றங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம். ஏன் இந்த மாதத்தை இவ்வளோ சிறப்பு வாய்ந்த மாதம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நிறைய விசேஷங்களும் இருக்குது. அதாவது ரக்ஷாபந்தன், ஜென்மாஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி, இது மாதிரி நிறைய விசேஷங்கள் வந்து இந்த டைமில் இருக்குது. அதனால் இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இதை தவிர சூரியன், புதன், சுக்கிரன், சனி இந்த கிரகங்களுமே ரொம்ப நல்ல நிலையில தான் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றங்கள் உறுதியாக வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி பார்க்கையில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த டைமில் நிறைய யோகங்களும் கூட இருக்குது. கஜலட்சுமி ராஜயோகம், லக்ஷ்மி நாராயண யோகம், விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒவ்வொரு கிரகங்களும் மாறும் பொழுது பல யோகங்களை வந்து உருவாக்குறாங்க. இந்த மாதிரி இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த புதுசாக பிறக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா முன்னாடி இருந்ததை விட உங்களுக்கு இப்போ வந்து நிறைய பிரச்சனைகள் உருவாகும். பழைய பிரச்சனைகள் தான் இப்போ உங்களுக்கு இன்னும் அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நீங்கள் எதுவும் பிரச்சனைகளில் இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கையில் பல தடைகளை வந்து உருவாக்கி கொடுத்துட்டே இருக்கும். அதுவும் பணியிடத்துலலாம் உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. கொஞ்சம் கூடுதலாக தான் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அந்த இடத்துல நீங்கள் கோவப்படுறதுக்கோ இல்லை செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி விவாதம் பண்ணுறதுக்கோ வாய்ப்பெல்லாம் இருக்காது. செஞ்சு தான் ஆகணும். அந்த கடினமான உழைப்பு அப்படிங்கிறது நீங்கள் கொடுத்துட்டே இருக்கும் பொழுது தான் அதற்கான பலன்களையும் நீங்கள் வந்து பார்க்க முடியும். அடுத்ததான் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா முன்னாடி மாதிரிலாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. கண்டிப்பாக ஏற்றத்தாழ்வுகளோடு தான் இருக்கும். பழைய நண்பர்களை எல்லாம் சந்தித்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான டைமிங்காக இருக்கும். ஸோ யாரையாவது நீங்கள் மீட் பண்ணுவீங்க, அது உங்களுக்கு மகிழ்ச்சி வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்களாகவே வந்து நடக்க இருக்குது. பொதுவாக இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான். இந்த கலவையான கிரக நிலைகள் உங்களுக்கு நிலையான முடிவுகளை கண்டிப்பாக வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் மாதத்தினுடைய முதல் பகுதியிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதிர்ஷ்ட வீட்டில் வந்து இருக்கிறாரு. ஸோ அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கிரகமானது உங்களுக்கு பணியிடத்தில் ஏற்றத்தாழ்வுகளை கொடுக்கும். ஆனால் வேலையில் மாற்ற விரும்பணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ முன்னாடி செய்துட்ருக்கக்கூடிய வேலை வேண்டாம், வேறு வேலைக்கு போகணும் அப்படின்ற முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையை உடனடியாக மாற்றிக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, அதனால் இந்த மாதத்துலேயே வந்து மாற்றிக்கோங்க. இல்லை அதை விட்டுட்டு நீங்கள் திருப்பி இன்னொரு டைம் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணீங்க அப்படின்னா அந்த காலம் உங்களுக்கு வராமலே போகலாம்.
ஆனால் இந்த ஆகஸ்ட் மாத காலம் உங்களுக்கு உதவியாக தான் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. வணிகத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய பணியினுடைய நோக்கம் உங்களுக்கு இன்னுமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இன்னும் அதிகமாக செய்யணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் உருவாகிட்டே இருக்கும். ஆனால் அதே இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய ரெண்டாம் பாதியை பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான பலன்களாக வந்து இருக்குங்க. நிறைய மாற்றங்கள் இருக்குது. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, நிறைய வாய்ப்பு, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் தைரியமாகவே இருக்கலாம். நல்ல வலுவான வாய்ப்புகளாக இருக்குது, அதனால் பயப்படவே தேவையில்லை. ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கல்வி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சில சந்தர்ப்பங்களில் முடிவுகள் அப்படின்றது பலவீனமாக தான் இருக்கும். ஸோ எல்லா நேரமும் அப்படி இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு சில சந்தர்ப்பங்களில் நீங்கள் ஒரு பாதிப்புகளை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் கவலைப்படக்கூடாதுங்க. கொஞ்சம் அதிகமான ஒரு அர்ப்பணிப்போடு நீங்கள் ஈடுபட்டு படிச்சிங்கன்னா நிச்சயமாக சக்ஸஸ் இருக்குது. ஸோ அதனால் அதையும் நினச்சி நீங்கள் கவலைப்பட வேணாம். மேலும் இந்த டைமில் வீட்டு விஷயங்களெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. நான்காம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் இந்த மாதம் முழுக்க வக்ர நிலையில் வந்து இருக்க போகிறாரு. கூடவே செவ்வாயினுடைய தாக்கம் நான்காவது வீட்டில் ராகு வந்து இடம்பெற போகிறாரு. இந்த சூழ்நிலைகள் எல்லாமே குடும்ப வாழ்க்கையில் ஒரு குழப்பத்தை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். இருந்தாலும் கவனமாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த குழப்பத்தை நீங்கள் ஈடுகட்ட முடியும். கவனமாக மட்டும் இருங்க. அது மட்டும் இல்லாமல் குருவினுடைய ஒன்பதாவது அம்சம் உங்களுக்கு உதவியாக இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. நிறைய பிரச்சனைகள் வந்து தீர ஆரம்பிக்கும். அதுவும் குடும்ப வாழ்க்கையை நடத்துறதுக்கான நிறைய உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். நல்லபடியாக வந்து நடத்த முடியும். ஸோ அதை பற்றிலாம் வந்து உங்களுக்கு பெருசாகவே வந்து கவலையே இருக்காது. சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கலவையான மாற்றத்தை தான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கொடுக்க போகிறாரு. ஆனால் சனி பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருக்கிறாருங்க. மூணாவது அம்ச பலன்களை எல்லாம் கொடுத்துறாரு. உங்களை வந்து பலவீனப்படுத்தி பார்ப்பார். ஏதாவது ஒன்று செய்து உங்களை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நிதி விஷயங்களில் உங்களால் நிலையான ஒரு முடிவை வந்து எடுக்கவே முடியாது. ரொம்ப கவலையாக இருக்கும். என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சனி பகவான் அப்படி தான் உங்களுக்கு வாய்ப்பை வந்து கொடுப்பாரு. ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. எப்போ நல்லாயிருக்கும் அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு விழிப்போடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அசால்ட்டாக இருக்கீங்க, கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க, ஏதாவது ஒரு சின்ன பாதிப்பு இருக்குது, அதை வந்து நீங்கள் அதை அப்படியே கண்டுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அதற்குரிய விளைவுகளை நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். விழிப்போடு இருந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை நீங்கள் சாதிக்க முடியுங்க. அதுக்காக உங்களுடைய தினசரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வழக்கத்தையும் பழக்கத்தையும் நீங்கள் நல்லபடியாக வந்து பராமரிக்கணும். அப்போ தான் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பதிவு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விருச்சிகராசி நேயர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்களில் மாற்றங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க அப்படின்னா அது முதல்ல நீங்கள் தான். கிரகநிலைகளுக்கு ஏற்ப உங்களுக்கு மட்டும்தான் பலன்கள் அப்படின்றது கலவையாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விருச்சிகராசி நேயர்களாகிய உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் சிறப்பாக இருக்க கண்டிப்பாக நீங்கள் எளிமையாக வழிபாடுகள் வந்து செய்யுங்க. வழிபாடுகள் நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய பிரச்சனைகளும் பாதிப்புகளும் வந்து குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன எளிமையாக வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னா விநாயகர் பெருமானை விட்டுறாதீங்க. தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்துட்டு வாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அவங்களுடைய அன்றாட பொழுதுகளில் வேலைகளை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல விநாயகரை தான் வழிபாடு செய்யணும். விநாயகரை வழிபாடு செய்துட்டு நீங்கள் ஆரம்பிங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய விஷயங்களை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.